அட, இவ்வளவு நாளாக இது தெரியாமல் போச்சே. எப்போவுமே மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி மத்தி மீனை பயன்படுத்தி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து மத்தி மீன் எடுத்திருக்கேன். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மீன் வறுவல் மசாலா, அதுக்கப்புறம் சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இது கூட அரை எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பு டேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு டேஸ்ட் தான் சேர்க்கணும். புளிப்பு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. தோசைக்கல்லில் ஒட்டாமல் அந்த மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை பெரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இந்த மசாலா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் கழித்து தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டு பெரட்டி பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு சேர்த்து இதை வந்து நல்லா மொறு மொறுப்பாக நல்லா பொரித்து எடுக்கணும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மீன் வறுவல் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கடைசியில் ஒரு மேட்ரு இருக்குது உங்களுக்கு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழம்பு வைக்க டைம் இல்லாதவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மீனை எப்போவுமே நார்மலாக நீங்கள் வந்து போட்டு பொரித்து எடுக்கிறது மாதிரி தான். மீனை வந்து நல்லா கேப் போட்டு நல்லா மொறு மொறுப்பாக பொரிக்கணும். கொஞ்சம் சத சதன்னு பொரிச்சிட வேண்டாம். அப்புறம் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து சொதப்பலாயிரும். மீன் பாருங்கள், நல்லா மேலெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண மீன் எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து முள் தனியாக சதை தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த மாதிரி முள் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க, சதை தனியாக எடுத்துக்கோங்க. இது வேறு எந்த மீனில் வந்து செய்யலான்னு கேட்டாக்கா மத்தி மீனில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் தன்மை உள்ள மத்தி மீன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைக்கு பதிலாக மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மீன் வறுக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்குங்க. இது கூட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய், துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அரை முடி தேங்காய், நல்ல பெரிய தேங்காயில் அரை முடி தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்க வேண்டாம். கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் தனியாக முள் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல மீன் சதை, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. அதிகமாக சுற்றிட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பரான நம்மளுடைய மத்தி மீன் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி உருட்டி அப்படியே எடுத்து சோறு சூடான சோறில் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடடா அப்படின்னு உங்கள் நாக்கு அப்படியே நல்லா சொட்டாங்கி போட்டு சாப்பிட சொல்லும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே மீன் குழம்பு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி மத்தி மீனை பயன்படுத்தி இந்த மாதிரி சம்மந்தி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இதில் கொஞ்சமாக நல்ல சூடான நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது உங்களுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, அவ்வளோ வாசனை கம கமன்னு இருக்குங்க. இது எதுக்கு ஏழு வேளை பார்த்துக்கிட்டு மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டா அதுவே சூப்பராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு முறை மட்டும் எனக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் அடிக்கடி இந்த பக்குவத்தில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க.